புலம்பல் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கர்த்தருடைய சமூகத்தில் அதிகாலை ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபத்தை பண்ணுகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். அன்பான சகோதரனை சகோதரியே, அதிகாலையில் நான் ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்றாரு? காலை தோறும் புதியவைகள், கர்த்தருடைய கிருபை புதியவைகள். கர்த்தர் உனக்கு புதிய காரியத்தை காண்பிப்பார். நீ என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்ய போகிறாய், எல்லாம் புதிய காரியத்தை நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாது. ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கலாம். கர்த்தர் உனக்கு புதிய காரியத்தை வெளிப்படுத்துவார். கர்த்தர் உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. அந்த காலை தோறும் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு வேதம் என்ன சொல்லுகிறது? உலக தோற்றம் முதற்கொண்டு தேவனுக்கு தம்முடைய கிரியைகளை எல்லாம் அறிந்திருக்கிறார். கர்த்தருக்கு தெரியாதவைகள் ஒன்றுமே கிடையாது. நீ காலையில முழங்கால் போட்டு ஜெபிக்க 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 கர்த்தர் புதியவைகளை உனக்கு கொடுத்து காண்பிப்பார். புதிய கிருபைகளை தருவார், புதிய ஆசீர்வாதத்தை தருவார். உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. உனக்கென்று அந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை அதிகம் அதிகமாய் கொடுப்பார். நீ எவ்விதமாக தேவ சமூகத்திலும் கர்த்தருடைய முகத்தை தேடுகிறாயோ, கர்த்தர் சொல்றாரு, காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. அந்த பேரின்ப பாக்கியத்தை, அந்த உன்னத ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக உன் வாழ்க்கையை ஜெபத்துடன் காலையில் ஆரம்பி. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.